கிங் ஃபூசிங்கிறவர் ஒரு ராஜா. அவர் என்ன பண்ணுவார்னா, யாராவது ஒருத்தர் போய் இப்போ பயிர் போடலாமா இல்லை நடவு பண்ணலாமா அப்படின்னு அப்படி ஆகாசத்தை பார்த்துட்டு பதில் சொல்லுவார். ஸோ இப்படி காலப்போக்கில் அவர்கிட்டேருந்து வந்த நாலேஜ் மற்றவங்களுக்கு க கேரி ஓவர் ஆகி, அதாவது வாய்மொழியாகவும் எழுத்துக்கள் மூலமாகவும் சொல்லப்பட்டு இது வந்து மற்றவங்க கைக்கு போச்சு. காலம் கடந்த பிறகு இதுதான் வந்து கிங் பூசியோட ஒரு என்ன சொல்கிறது படம், இப்படி தான் இருப்பார் அப்படிங்கிறது அவருடைய படத்தை குறிக்கிறது. இவருக்கு அடுத்து இன்னொரு ராஜா இதுக்கு எழுதியிருப்பார். அவர் பேர் King Wen. King வெனுடைய கதை என்னன்னா, அவரை வந்து ஜெயிலில் போட்டிருப்பாங்க. அப்போ நாட்டில் நடந்த சாங் டைனஸ்டியோடைய ராஜா கிங் வென்னை ஜெயிலில் போட்டுருவார். கிங் வென்னுக்கு என்ன ப்ராப்ளம்னா, டெய்லி மார்னிங் எழுந்தவுடனே விண்டோவை திறந்துட்டு இன்னைக்கு என்னுடைய வா life உக்கு த்ரெட் இருக்கா, என்னுடைய உயிருக்கு இன்னைக்கு ஆபத்து இருக்கான்னு கேட்குற கட்டாயம் அவருக்கு தினமும் இருந்தது. அவரை யாரை கேட்பார்? ஜெயிலுக்குள்ளே இருக்கவருக்கு யார் துணை? யாரும் உதவி செய்ய மாட்டாங்க. ஆனால் அவருக்கு i chin ஹெல்ப் பண்ணுச்சு. ஐச்சிங்கை கன்சல்ட் பண்ணுவார், அதுபடி நடந்துக்குவார். அவர் அப்படி பண்ணின்னு இருக்கும்போது காலம் போச்சு. ஒரு நாள் அவருக்கு கொடுக்கப்பட்ட அறிவுரை என்னென்னா, நீ வந்து கையால் ஆகாத மாதிரி நடி. அதாவது ராஜா என்ன பண்ணுவார்னா, கத்தியை கையில் எடுத்துட்டு இப்படி வட்டம் வருவார். ஜெயில் முழுக்க யார் எப்படி நடந்துக்கிறாங்க, இவங்களால நமக்கு ஏதாவது அபாயம் இருக்கா, இல்லை இவங்க ஏதாவது புரட்சி பண்ணுவாங்களா அப்படின்னு. அப்படி வந்து இந்த கிங் வென்னுடைய ஜெயிலில் பார்க்கும்போது King Wen ஒரு மூலையில் உட்காந்து கூனி குறுகி ஒரு கையால் ஆகாத ஒரு மனுஷன் மாதிரி, இல்லை இவரால் எந்த பயமும் நமக்கு இல்லை அப்படிங்கிற எண்ணம் வரா மாதிரி இவர் வெளிப்படுத்தி நடந்துக்குவார். அப்போ ராஜா என்ன நினச்சிக்குவார், இந்த மனுஷனுக்கு வயசாயிடுச்சு, ரொம்ப அவனால் எந்த பயமும் நம்ம ராஜ்யத்துக்கு கிடையாது அப்படின்ற எண்ணம் வந்தோடனே அவரை ரிலீஸ் பண்ணுவார். ஆனால் ஆச்சரியமாக என்ன நடந்ததுன்னா, King Wen வெளியில் வந்தவுடனே பட்டாளத்தை சேர்த்து ஆர்மியை மொபிலைஸ் பண்ணி ஷாங் கிங்கை எது தூக்கி போட்டுருவார். ராஜ்யத்தை மாற்றி அமைச்சு ஜாவ் அப்படிங்கிற ஒரு புது டைனஸ்டியை உண்டாக்குவார்.